ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம புதுசாக ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வராங்க. மேரேஜ் ஆகி வரும்போது மருமகள் பேரோ அல்லது குழந்தை பிறந்திருக்குது, அந்த குழந்தையோட பேரோ ரேஷன் கார்டில் சேர்த்துனா அது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் போடுறேன், பாருங்கள். என் வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிக்குவோம். கூகுளில் போயிட்டு அதோடைய வெப்சைட்டான டிஎன்பிடிஎஸ் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. நான் டைப் பண்ணுறேன் பாருங்கள். டிஎன்பிடிஎஸ் டிஎன்பிடிஎஸ் அப்படிங்கிறத டைப் பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிறதுல வர ஃபஸ்ட்டு மேலே இருக்குது பாருங்கள், ப்ளூ கலர் டிஎன்பிடிஎஸ், அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு நமக்கு இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம லாங்குவேஜ் இங்கிலீஷில் வேணாலும் மாற்றிக்கலாம், தமிழில் வேணாலும் இருக்குது. இப்போ தமிழில் தான் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அதை அதில் என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது பார்த்துக்குங்க. புதுசாக விண்ணப்பிக்கிறதா இருந்தால் பண்ணலாம். அதனுடைய நிலை என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து உறுப்பினர் சேர்க்கிறன்றதுனால பாருங்கள், உறுப்பினர் சேர்க்கை, முகவரி மாற்றம் செய்ய, குடும்பத் தலைவர் மாற்றம் செய்ய, இதை நீக்க, இது மாதிரிலாம் இருக்குது. நம்ம வந்து குடும்ப உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்குவோம். கிளிக் பண்ணோம்னா அது ஓப்பன் ஆகிடும். இது வந்து என்னென்னா, நம்ம ரேஷன் கார்டோட எந்த மொபைல் நம்பர் இணைச்சிருக்கிறோமோ அந்த மொபைல் நம்பர் இதில் என்ட்ரி பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து ஓடிபி வரும். ரேஷன் கார்டோடு இணைச்சிக்கிற, அதாவது அந்த ரேஷன் கார்டோடு இணைச்சிக்கிற மொபைல் நம்பரு மறக்காமல் வேறு எதனா பண்ணாதீங்க. அதை டை டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து இந்த கேப்பாஸ் லெட்டரை டைப் பண்ணுங்கள். ஓடிபி வரும். அதனால் அந்த மொபைல் நம்பரை மறக்காமல் டைப் பண்ணிவிடுங்க. வேறு மொபைல் நம்பர்லாம் டைப் பண்ணிக்கலாம் வராது. ரேஷன் கார்டோடு இணைச்சிக்கிறது தான் பண்ணணும். இப்போ இந்த கேப்பாச்சி டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்ய அப்படின்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள் ஓடிபி வந்துடும் அவங்க மொபைலுக்கு. அந்த ஓடிபி நம்பரை இதில் நீங்கள் பதிவு பண்ணணும். அது என்ன நம்பரோ அந்த நம்பரை வந்து பாருங்கள் டைப் பண்ணுங்கள். இதுலேயே டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்யன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது மறுபடியும் டை பதிவு செய்ய அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ரேஷன் கார்டுடைய ஃபுல் டீட்டெயிலும் வந்துடும். குடும்பத் தலைவர் யார், அவர் பேர் என்ன, அவர் குடும்ப அட்டை என்ன என்ன அந்த எந்த நியாய நியாய விலைக்கடை, அப்புறம் அவங்க குடும்பத்தில் உள்ள மொத்த உறுப்பினர் பேர் எல்லாமே, அவங்க குடும்பத்தில் அந்த கார்டில் எத்தனை பேருடைய உறுப்பினர்கள்லாம் இப்போ இருக்காங்களோ அத்தனை பேருடைய லிஸ்ட்டு அதில் வந்துடும்.
இப்போ நம்ம வந்து உறுப்பினரை சேர்க்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படியே கீழே தள்ளிகிட்டே வந்தோம்னா மேலே பாருங்கள், குடும்ப உறுப்பினரை சேர்க்க அப்படிங்கிறது பார்த்துங்க, அதை பார்த்துங்க. அதில் நேம்னு இருக்குது பாருங்கள், இந்த பக்கம் பெயர்னு இருக்குது. நேமுங்கிறது நேமுங்கிற இடத்துல உங்களுடைய இந்த யார் பேரை ஆட் பண்ணுறீங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டில் எப்படி லெட்டர்ஸ் ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்குதோ அதே மாதிரி டைப் பண்ணணும், மாற்றி பண்ணக்கூடாது. ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி டைப் பண்ணியிருக்காங்க. இது வந்து இங்கிலீஷில் பண்ணணும். இந்த பக்கம் வந்து தமிழ் இருக்குது. தமிழுக்கு வந்து நீங்கள் அந்த பென்சில் ஐக்கான் மாதிரி டச் பண்ணிங்கனாவே வந்துடும். அதில் டச் பண்ண டைப் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். இல்லைனா உங்கள் மொபைல் கீபோர்டில் தமிழ் கீபோர்டில் டைப் பண்ணிவிட்டு அதை காப்பி பண்ணி இதில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அது ஈஸியாக இருக்கும். இந்த ந நேமும் வந்து தமிழில் டைப் பண்ணுறதும் உங்கள் ஆதார் கார்டில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் டைப் பண்ணணும், வேறு பண்ணக்கூடாது. முக்கியமாக அந்த லெட்டர்ஸ் என்னவோ அதே மாதிரி மொபைலில் இது பண்ணிவிட்டு அதை காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வேணும். அப்புறம் பாலினம் இருக்குது, அது என்ன ஆனா பெண்ணா அப்படிங்கிறத டெக் பண்ணிவிடுங்க. இப்போ இங்கிலீஷில் எழுதியாச்சு. அடுத்து தமிழில் தான் டைப் பண்ணுறேன். நான் இப்போ அது மொபைல்லேருந்து காப்பி பண்ணுறேன், அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. அதை காப்பி பண்ணி, ஏன்னா நான் மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வாட்ஸ்அப்லேருந்து இதில் காப்பி பண்ணி இதில் நான் என்ட்ரி பண்ணணும், அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது.
ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தையா இருந்தால் பர்த் சர்டிஃபிகேட் பண்ணணும். ஐந்து வயதுக்கு மேற்பட்ட குழந்தையா இருந்தால் ஆதார் கார்டை தான் என்ட்ரி பண்ணணும். பார்த்துக்குங்க.
ஆ காப்பி பண்ணிட்டேன் நேமை தமிழ்லேயும். அடுத்தது டேட் ஆஃப் ப பர்த்து, அந்த ஆதார் கார்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்குதோ அதே தான் கரெக்டாக என்ட்ரி பண்ணணும். இயரு, மந்த்து, டேட்டு எல்லாம் இந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா அதிலே வரும் பாருங்கள். அது இயரு, மந்த்து இதெல்லாம் டேட்டு எல்லாம் கரெக்டாக என்ட்ரி பண்ணிவிடுங்க. அப்புறம் நீங்கள் புதுசாக பண்ணுற மருமகளுடைய பேர் சேர்த்துறதா இருந்தால் அவங்களுடைய ஆதார் கார்டும் திருமணச் சான்றிதழும் கண்டிப்பாக இருக்கணும். அது ரெண்டையும் பிடிஎஃபாக காப்பியாக பண்ணி ஒன் எம்பிக்குள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அவங்க வந்து உறவு முறைன்னு கேட்டிருக்காங்க பார்த்தீங்க. அது வந்து என்னென்னா, அந்த குடும்பத் தலைவருடைய இருக்கார் இல்லையா, அவருக்கு அவர் அவங்க வந்து என்ன உறவு முறை அப்படிங்கிறத எழுதணும். இப்போ மருமகளாக இருந்தால் மருமக, இல்லை சன்னு, பொண்ணாக இருந்தால் மகன், மகள் அப்படிங்கிறத பண்ணணும். ஐந்து வயதுக்கு உட்பட்டவங்களாக இருந்தால் அவங்களுடைய date of birth date of birth certificate அந்த சூஸ் ஃபைலில் ஏற்றணும். இல்லைன்னா அஞ்சு வயசுக்கு மேலேனா அவங்களுடைய ஆதார் கார்டு கண்டிப்பாக வைக்கணும். இப்போ மேரேஜ் ஆனவங்களாக இருந்தால் மருமகள் அப்படிங்கிறதுக்கு அவங்களுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட்டும் அந்த மருமகனுடைய ஆதார் கார்டு ரெண்டையும் ஒரு எம்பியில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு பிடிஎஃப் ஃபைலாக மாற்றி வச்சுங்க. இந்த சூஸ் ஃபைலுங்கிறது பார்த்திங்க, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் அப்லோட் பண்ணிவிடுங்க. ஆதார் கார்டுன்னு பண்ணியாச்சு. இதில் இதில் சூஸ் ஃபைலை போட்டுட்டு
பக்கத்தில் பதிவேற்றன்னு சொல்லியிருக்கீங்களா, அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபைல் ஓகே ஆகும்.
இப்போ அடுத்தது இந்த உறவு முறைன்றது பார்த்திங்களா, அது மாற்றிடுங்க. அதில் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைனாக வரும், மகன் மகள், உங்களுக்கு என்ன ஆப்ஷனோ அது பண்ணிவிடுங்க. அப்புறம் இந்த ஆதார் கார்டு பண்ண முடியல, அந்த ஆதார் கார்டுடைய நம்பரை வந்து இந்த மூணு கட்டத்தில் நாலு நாலு டிஜிட்டலாக என்ட்ரி பண்ணிவிடுங்க. நம்பர் என்ட்ரி பண்ணிவிட்டு இந்த உறவு முறையில் பார்த்திங்களா, அது அதை கிளிக் பண்ணி என்னங்கிறத செலக்ட் பண்ணிவிடுங்க. நான் மருமகள்னு போட்டிருக்கேன். அப்புறம் என்ன ஆனா பெண்ணு பெண்ணுங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ இதெல்லாம் பண்ணிட்டு இப்போ இந்த பதிவு செய்யன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த நீங்கள் என்ட்ரி பண்ண லிஸ்ட்டு பாருங்கள், கீழே அப்படியே லைனாக வந்துடும். நான் மறைச்சி வச்சுருக்கிறேன், அது கரெக்டானு பார்த்துங்க. இல்லை ஏதாவது மாற்றணுன்னா அதை திருத்த இது பண்ணுங்கள். அப்புறமா பதிவு செய்யணும் மறுபடியும் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னு சொல்லிட்டு வந்துடும். அதில் ஒரு குறிப்பு என்னன்னு சொல்லியிருக்கோம், அதை வந்து காப்பி பண்ணி வச்சுங்க, அதுதான் முக்கியம் உங்களுக்கு. அந்த குறிப்பு எண்ணை வந்து காப்பி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த நம்பரை வச்சு தான் மறுபடியும் நம்மளுடைய நிலை என்னன்றதை செக் பண்ண முடியும். இப்போ காப்பி பண்ணிட்டு ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்துடலாம் முகப்புக்கு. ஏன்னா அது எப்படின்றது செக் பண்ணி பார்க்கணும். அந்த நம்பரை வச்சு கீழே தள்ளுனீங்கன்னா பாருங்கள், அட்டை தொடர்பான நிலையை அறிய அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அதை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் அந்த நம்பரை வந்து குறிப்பு எண்ணுங்க பார்த்தீங்களா, அதில் அந்த நம்பரை என்ட்ரி பண்ணுங்கள். பண்ணிவிட்டு பதிவு செய்ய அப்படின்னு பார்த்தீங்களா, அது செலக்ட் பண்ணுங்கள். பதிவு செய்ய
அதை செலக்ட் பண்ணிங்கன்னா வந்துடும். இங்கே நம்மளோட ஆவணம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு ஒன்றுது. அதனுடைய ஆவணங்கள்லாம் சரிபார்ப்பாக நிற்கிது. இந்த நாலு கட்டமும் க்ரீன் கலராக வந்துச்சுன்னா ஓகே. இப்போ இந்த ரெண்டு நாள் கழித்து பார்த்தா இது பாருங்கள், நாலுமே க்ரீன் ஆயிடுச்சு. இது அடுத்ததான் நான் இப்போ புதுசாக அந்த கார்டு நேம் ஆட் பண்ணதுனால புதுசாக கார்டு டவுன்லோட் பண்ணணும். அது எப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.